அனைவருக்கும் வணக்கம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் தலைமையில் ஒரு கருத்தரங்கு நடக்குதுங்க. ஈவேரா அப்படிங்கிற ஒரு சாதி வெறியர், அதே மாதிரி புரட்சியாளர் பாரதியார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நடக்குது. அதில் மெயினாக்கா தாரிகா சல்மான் பேசுகிற ஒரு பேச்சு தான் இந்த திராவிட கூட்டத்தை வந்து தூக்கத்தை கெடுத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து இவனுங்க ஒரு கூட்டம் வந்து போகிறானுங்க. அந்த கூட்டத்தில் முழுக்க முழுக்க அக்கா தாரிகா சல்மானை வச்சு அவங்க பேசின பேச்சுக்காக தான் அந்த கூட்டம் நடத்தின மாதிரி அண்ணன் சீமான் பேசினது கூட அவங்க எடுத்து வச்சு குறிப்பிட்டு பேசி கதறலை. முழுக்க முழுக்க அக்கா வந்து பேசிட்டாங்க, தாரிமா சல்கான் பேசிட்டாங்க, அது ஒரு முஸ்லீம் பெண் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இவனுங்க கதர் கதன்னு கதறினானுங்க. அதில் மெயினாக அக்கா வந்து பெண் விடுதலைன்னு சொல்லி ஈவரை வைக்கிறார்ல, அது எல்லாமே போலி பின்பம் அப்படின்னு சொல்லி உடைக்கிறாங்க. பெண் விடுதலை என்ன அப்படின்னு சொல்லி ஈவர்கிட்ட கேட்டால், பெண்களை உங்கள் கர்ப்பப்பை அறுத்தேறிங்க அப்படின்னு சொல்லி ஈவெரா சொல்கிறாரு. அப்படின்னா ஈவேராவுடைய அம்மா வந்து அவங்க கர்ப்பப்பை அறுத்திருந்தா ஈவேரா பிறந்திருக்கவே மாட்டார், அப்படி பிறக்கலனா எங்களுக்கு ஈவேரா தலைவலியே இருக்காது அப்படின்னு சொல்லி போட்டாங்க பாருங்கள் ஒரு போர்டு. அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் அவங்க கல்யாணம் பண்ணவரெல்லாம் அந்த கர்ப்பப்பை அறுத்திருந்தாங்கன்னா எங்களுக்கு ஸ்டாலின் அப்படிங்கிற தலைவலியே இருக்காதுன்னு அந்த ஒரு போர்டு. அடுத்து வந்து இந்த இவர் பெண்ணியம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாருல, அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ஆண்கள் மாதிரி கிராப் போட்டீங்க, ஆண்கள் மாதிரி சட்டையை போட்டுங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்படி பார்க்கக்குள்ள எல்ஜிபிடிக்கு, அதாவது அந்த லெஸ்பியன்லாம் உருவாக்குனது இவர் தான், பெண்களை சீர்கெடுத்தவர் இவர் தான். பாரதியார் வந்து மாதவராய் பிறந்திட நல்ல மாதவும் செய்ய வேண்டும் சொன்னார் பாரதியார். எங்கே பாட்டா இவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஆம்பளை பொம்பளை மாற்றி பொம்பளை ஆம்பளை மாற்றி அந்த மாதிரி இருக்க சொல்கிறாரு. அப்போ இவர் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் விட அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டை வந்து சொல்கிறாங்க, பெண்களோட தாலி அறுக்கிறத பற்றி. பெண் விடுதலை அப்படின்னா என்ன, நீ பெண் வந்து தாலி வந்து உன் வாழ்க்கை அடிமை சங்கிலி, அப்போ தாலி அறுத்துன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த திராவிடத்தை ஏற்று ஈவேரா பின்னாடி வர்ற அந்த அவங்களுடைய மனைவிகள்லாம் 20 மணி தொங்குச்சாலி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு இந்த ஈவேரா பேசின பெண்ணியம் இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரானது. அவர் முழுக்க முழுக்க பெண்கள் விடுதலை அப்படின்னு சொல்லி பேசலை, முழுக்க முழுக்க பெண்களை சீரழிவுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. அதனால தான் இப்போ வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்ஸே அப்படின்னு சொல்லி அதில் ஒரு வரலாறுல அதில் இந்த பெண்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு பெண் வந்து இன்னொரு ஆசை நாயகன் ஒருத்தனுக்கு வந்து ஒருத்தி மனைவியாக இருக்கலாம், ஆனால் அந்த மனைவிக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருந்தா அப்படி போய்க்கலாம், அது குற்றம் இல்லை. இதெல்லாம் அவர் வந்து திருமணம் கடந்த உறவெல்லாம் இது பண்ணார் அப்படின்னு இந்த அக்கா போட்டு கிழிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, ஐயோ தாரிகா சல்மான் ஒரு முஸ்லீம் பெண்ணை இப்படி போட்டு கிழிக்குதா அப்படிங்கிற கடுப்புல தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரியல அக்கா தாரிகா சல்மானுடைய பேச்சை. இப்போ அண்ணன் அபுபக்கர் பேசினார், அன்னை ஹுசைன் பேசினார், அனீஸ் பாத்திமா பேசினாங்க. இந்த 4-5 பேரில் இந்த முஸ்லீம்கள் பேசின அந்த அந்த அதை அதை எனக்கு என்னன்னு தெரியல, அண்ணன் சீமான் எதுக்கு இந்த 5 பேர்த்த வச்சு அடிக்க விட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்போ அடித்ததில் தாரிகாக்கா அடித்ததுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை. அதனால தான் இவங்க ஒரு கருத்தரை போட்டு கதறானுங்க. அதாவது உள்ளுக்குள்ளே வந்து கதறுவானுங்க, அதோட வெளிப்பாடாக தான் வெளியே என்னென்னா கெட்ட வார்த்தையில் பேசுறது, அவ்வளோதான்.
இப்போ அவனுக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னா நம்மளும் திருப்பி பதில் கெட்ட வார்த்தை பேசணும். அதை வச்சுட்டு பாருங்கள், நாம் தமிழர் தம்பிகளே வந்து ஆபாசவாதிகள் தான், பொறுக்கிகள் தான் அப்படின்னு சொல்லி நம்மளை கட்டமைச்சு நம்ம மேலே வழக்கு கொடுப்பானுங்க. அதில் பாலியல் குற்றவாளி சீமானா, சீமான் பாலியல் குற்றவாளியா? அப்படி பார்க்க போனால் நம்ம பதிலுக்கு வந்து இவனுங்க தலைவரெல்லாம் என்னென்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும்? கருணாநிதி அவர் என்ன பண்ணார், ஸ்டாலின் அவர் என்ன பண்ணார், ஏன் ஈவேரா என்ன பண்ணார், அவங்கெல்லாம் பண்ணாத சீமான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி நான் பேசினா அதை பேசினாலே பேசிட்டு போகலாம். அவர் ஒரு கல்யாணம் பண்ணி அவர் 5 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த விஜயலட்சுமி கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் அப்படி வந்து பேசுவானுங்க, இல்லாத ஒன்று அங்கே சீமான் தொட்டுட்டார், இங்கே சீமான் தொட்டுட்டார், அங்கே சீமான் நின்ட்டார், இங்கே சீமான் பார்த்துட்டார் அப்படின்னு சொல்லி அதில் அந்த பேசின அந்த 8 பேரில் அந்த அதர்வ மனோஜ் அப்படிங்கிறவன் அவன் யார் அப்படின்னு சொல்லி தெரியும். ஒரு தடவை வந்து நம்ம அண்ணன் ஐவோலியல் மயிலனே சொல்லியிருந்தார். இவன் யார் அப்படின்னா, இவன் கோயம்புத்தூர் சைடில் இவன் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்கான், சரிங்களா? அப்போ நாம் தமிழர் கட்சியில் ஒரு கூட்டம் வந்து போட்டிருக்காங்க. அதில் நம்ம கல்யாண சுந்தர அண்ணன் இருக்கார்ல, அவரோட இவன் வந்து போயிருக்கான் அந்த கூட்டத்துக்கு. அங்கே என்ன பேசப்பட்டிருக்குன்னா, இந்த மாதிரி அந்த கோயம்புத்தூர்ல வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, கோயம்புத்தூர் அப்படின்னா அதோட அரசியல் பொருளாதாரம் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி அங்கே மீட்டிங்கில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பேசியிருக்காங்க. அப்போது அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து பிறமொழியாளர் கையில் இருக்குது, யார் கையில், அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகம் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே இவனும் அந்த சமூகம் தான். உடனே இவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அண்ணன் கல்யாண சுந்தரம் வந்து கேட்டிருக்கிறான், அண்ணே என்னண்ணா இப்படி எங்கள் சமுதாயத்தை பற்றி பேசுகிறீங்க, இந்த சமுதாயம் ஆதிக்கத்தில் அப்படி இப்படிங்கிறீங்க, நானும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் தானே அப்படின்னு. இவனுக்கு என்னென்னா அந்த அவனுக்கு அந்த அவன் பிறந்த அப்படிங்கிற மாதிரி அவனுடைய அந்த ஒரு ஒரு இதில் வந்து இருக்கான். அந்த பிறமொழியாளர் சமூகம்னால ஆதிக்க சமூகம் எங்கள் சமூகத்தை இப்படி பேசுகிறாங்களே நாம் தமிழர் கட்சின்னு. அப்போ தான் அவன் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போகிறான். அவன் வந்து ஓப்பனாகவே வந்து பல இடங்களில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறான், நான் எங்களுக்கு வந்து 100-200 ஏக்கர் சொத்து இருக்குது நாங்கள் அப்படின்னு பேசியிருக்கேன். அப்போ என்னென்னா அவங்கெல்லாம் பொதுவாக அந்த அதர்வ மனோஜெல்லாம் அந்த அவங்களுக்கு வந்து அவங்க அடையாளத்தை மறைச்சிக்கிறாங்க. மறைச்சிக்கிட்டு இங்கே ஒரு அரசியல் பண்ணால் அதுக்கு தேவை திராவிடம். அந்த திராவிட அரசியலோட ஆதிக்க ஒரு ஆர்ஜின் ஒரு ஆரம்ப புள்ளி யாருன்னா ஈவேரா. அப்போ ஈவேராவை போட்டு அடிக்கிறனால அவனுக்கு இயல்பாகவே என்னென்னா ஒரு கதறல் சத்தம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் மகனே அப்படிங்கிறது சீமான அது அப்புறம் வந்து சீமான மனைவி குறித்து ஆபாசமாக பேசுறது எல்லாம் இதெல்லாம் என்னென்னா ஒரு கதரோட வெளிப்பாடு தான். அது உள்ளே பார்க்கக்குள்ள வெளியே பார்க்கக்குள்ள வீர ஆவேசமாக பேசுகிற மாதிரி இருக்கும்.
அவர் வரும்போது
உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா இதை பாருங்கள்.
பெரியாரோடு நான் பழகி இருக்கின்றேன். பெரியாரோடு பெரியாருக்காகவே அந்த மாணவ பருவத்திலே நான் கடுமையாக உழைத்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட பெரியாரை நான் பல முறை கோவையிலே அவர் வரும்போது அவருக்கு தோள் கொடுத்து அவர்
வெளியே வேணால் இப்படி வந்து வீர ஆவேசமாக பேசுவாங்க, சீமானே பொறுக்கியே அப்படி இப்படின்னு பேசுவானுங்க. உள்ளுக்குள்ளே வந்து அழுவானுங்க, ஐயையோ நம்ம அரசியலே சீமான் காலி பண்ணுறானே, ஒரு இஸ்லாமிய பெண்ணை ஏற்றி வச்சுக்கிட்டு அந்த பெண் இந்த கிளி கிழிக்குது அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே அழுவானுங்க. அதனால தான் வந்துட்டு அந்த மேடையில் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம வந்து சீமான் ஆபாசமாக பேசுவோம். அந்த மேடையில் அதை பேசின ஆட்களை பூரா பாருங்களேன், யார் பேசியிருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இளமாறன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருந்தேன்னு சொல்லுவான். அதான் பிரச்சனை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் வர்றது வந்துட்டு கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்க்குறது. அப்புறம் இங்கே வந்து தெரிஞ்சிடும். இங்கே தமிழர்கள் அப்படின்னாலே தமிழர்களை இவ்வளோ நாள் நான் நம்ம இங்கே என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இப்போது இவங்க அதில் ஒரு நுட்பமான அரசியல் இருக்குது, அதை கேளுங்க. இந்த இலங்கை படுகொலை நடக்குதுல்ல, அது காரணம் கருணாநிதி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவரை மட்டும் டார்கெட் பண்ணாங்க. அந்த வைகோ கும்பல் எல்லாம் பாருங்களேன், அப்படியே ஐயோ கருணாநிதி இப்படி பண்ணிட்டார், கருணாநிதி பண்ணிட்டாருன்னு. ஆனால் அப்போ நம்மளுக்கு புரிஞ்சு ஆரியத்தை நம்ம எதிர்க்கணும், திராவிடம் தான் அதுக்கு துணை போகுது, ஆரியம் திராவிடம் ஒன்று தான் நம்மளுக்கு தெரிஞ்சது அந்த நேரத்தில் தான். அப்போ இங்க கருணாநிதி மேலே பழி போடலாம் அப்படிங்கும்போது இல்லைடா நீங்களும் தான்டா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியல. அதிலேருந்து இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஐயோ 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 நம்மளும் தான் காரணம், நம்மளும் தான் காரணம் அப்படிங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் இவங்களுக்கு என்னென்னா இந்த அரிப்பு எடுக்குது. அதில் தான் இவன் இந்த இளமாறன் கும்பல்லாம் வெளியே போகிறது. திராவிடம் தான் நம்மளை வந்து இது பண்ணுச்சு, திராவிடம் அப்படிங்கிற போர்வையில் இந்த கும்பல் வந்து உட்காந்துட்டு நம்மளை இனத்தலைக்கு இவங்களும் காரணமாக இருந்திருக்காங்க, கருணாநிதி மட்டும் கிடையாது, கருணாநிதி மேலே வந்து ஒரு பழியை போட்டு இவங்க தப்பிக்க பார்க்குறாங்க, திராவிடமே ஒட்டுமொத்தம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறோம்ல, அதனால இவங்களுக்கு வயித்தெரிச்சல். அதே மாதிரி இந்த முத்துக்குமார் தமிழ் புலிகள் கட்சி தெரியும் இல்லையா, சாட்டை துரைமுருகனே வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி அருந்ததியர்னு சொல்லி உருட்டான். அருந்ததியர்களை அண்ணன் சீமான் ஒரு வரலாறு சொல்லிட்டார் அப்படின்னோடனே வானத்துக்கு போய் குதிச்சாங்க பாருங்க அந்த கும்பல். இவனுக்கு எல்லாருமே அந்த கும்பல் தாங்க. இதில் ராஜகம்பீர அப்பாஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பேசவே தெரில, ஆனால் கத்தி கத்தி வாழ் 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 வாழ்வான்னு கத்துறாரு. ராஜகம்பீரா அப்பாஸ் அவர் பேர். அவர் அதான் இப்போது அக்கா தாரிகா சல்மான் வச்சாங்க, அண்ணன் அபுபக்கர் வச்ச எந்த கேள்விக்குமே பதில் இல்லை. ஈவேரா இஸ்லாமியர்கள் எப்படி எப்படி திட்டியிருக்காருன்னு சொன்னால் அதுக்கு பதில் இல்லை, அதுக்கெல்லாம் அதெல்லாம் பதில் கொடுக்க முடியாதுங்க. அதனால அந்த ராஜகம்பீரா போன்ற தற்குறி பசங்க 2000 ரூபா கொடுத்தா வாயை வாடகை கொடுவானுங்க, அவனை கூப்பிட்டு வச்சு பேசுகிறான். அதுக்கப்புறம் அந்த யூடியூப் விட்டஸ் அவன் பார்த்தீங்கன்னா வானத்துக்கு போய் குதிக்கிறான், ஏ சீமான் ஏ சீமான்னு. அதாவது நாம் தமிழர் கட்சியில் ஐடி விங்கில் ஒரு அக்கா இருக்காங்க. நம்ம ஏதாவது அவங்க படத்தை யூஸ் பண்ணாலே காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடித்து வீடியோ தூக்குவாங்க, சேனலை காலி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் யூடியூப் கூட சன்னனா என்னென்னமோ டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக அவன் வந்து எடிட் பண்ணி போடுறான், மார்ஃபிங் பண்ணி போடுறான், இந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கும் யூடியூப் புட்டஸும் உள்ளடி வேலை எதுவும் பார்க்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருக்கும், இவங்களும் அந்த இடம் தான், அவரும் அந்த இடம் தான், அவள் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் இந்த உமாபதிக்கெல்லாம் பதில் சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா அவனை மாதிரி ஒரு கேடு கட்டவன் உலகத்திலே கிடையாது. காசை கொடுத்துறீங்க அப்படின்னா வாடகை வாயன் வாடகை கூட்டம் நல்லா வந்து பேசுவான். பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் உமாபதி கிருஷ்ணன்னா, அப்புறம் உமாபதி தமிழன் அப்படின்னா அவன் யாரான்னு பார்த்தா அப்படிதான் இருக்குது. எல்லா கும்பலும் அப்படி தாங்க இருக்குது. அதாவது இப்போ சீமானவர்களை இவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற அது ஒன்று. ரெண்டாவது, இங்கே இதுவரையும் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்கல்ல ஒரு கும்பல், அந்த கும்பலை எதிர்க்கிறார்ல, அப்போ அந்த கும்பலை சேர்ந்தவனுக்குலாம் இயற்கையாகவே அதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம இந்த இடத்துல டென்ஷன் ஆகியோ நம்ம பதிலுக்கு அவங்கள அந்த மகனே இந்த மகனே அப்படி திட்டக்கூடாது. கூலாக ஹேண்டில் பண்ணோம். அதெல்லாம் ஹேண்டில் பண்ணால் தான் அங்கே ஒருத்தர் வந்து ஐயனார் மாதிரி இருக்கார். யார்? அண்ணன் சீமானு ஐயனார் மாதிரி அங்கே ஒருத்தர் இருக்கிறார், அவர் பார்த்துக்குவார். நம்ம என்ன ஒன்றும் நீங்கள் பேசுங்கடா, நீங்கள் கதறது எங்களுக்கு கேட்குது சரியா, அதனால் இவங்களுக்கு பதில் இப்போ அந்த அப்படியே நான் பேசாதான் நினச்சேன். ஆனால் சில அண்டைங்க சொன்னாங்க, இந்த விஷயத்தை நீ ஆற போடு ஆற போட்டு பேசு, நம்ம இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப எமோஷன் ஆகி நம்மளும் பதிலுக்கு பதில் பேசக்கூடாது, ஆட்சி அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குது, அவங்க கதறட்டும் பேசட்டும், அதுக்குண்டான எதிர்விட நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோன்னே தான் பண்ண முடியும். அதுக்கு தான் ஐயனார் ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு, கற்பனை சாமி மாதிரி ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் பார்த்துக்குவார், நம்ம வந்து அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த புஷ்பராஜ் அப்படிங்கிறவன், அவன் இந்த புஷ்பராஜ் அப்படிங்கிறவரெல்லாம் தன்னை பெரிய பேச்சாளர் நினச்சிக்கிறான். ரெண்டு கெட்ட வார்த்தை பேசுகிறதாங்க பேச்சாளர் அவங்கள பொறுத்தவரையும். தர்க்க ரீதியாக எந்த கருத்துமே இல்லை. இந்த 8 பேருமே ஒன்றும் தர்க்க ரீதியாக பேசலை. சீமான மனைவி, சீமான மகன், சீமான காரு, சீமான ஆர்எஸ்எஸ், இவ்வளோதான். ஒன்றா ஒன்று வாடகை மிஞ்சி போனால் சீமான ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. இவனுக்கு திமுக கும்பல், திராவிட கும்பல், திமுக முட்டு கொடுத்துட்டு திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து இவங்களுடைய அந்த அரசியல் இருக்குல்ல, அதை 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 அதான் இவங்க வந்து கதறானுங்க. அதான் நம்ம அக்கா கூட ஒருத்தவங்க வந்து போட்டிருந்தாங்க. இந்த ட்விட்டை வந்து பாருங்களேன், கலாராணி அக்கா வந்து போட்டிருந்தாங்க. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி மற்றும் திருமணம் தாண்டிய உறவு போன்ற திராவிடத்தின் ஆகச்சிறந்த கொள்கைக்கு பிறந்த அதர்வ மனோஜ் நாவடக்கம் தேவை, நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை அப்படின்னு சொல்லி அக்கா வந்து போட்டிருக்காங்க. இவனுக்கு அந்த இதுக்கு தான் இது பண்ணி இருப்பானுங்க அப்படிங்கிறது தெரியுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.